வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நூறு நாள் வேலை திட்டம் தமிழக அரசின் புதிய அறிவிப்பு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நூறு நாள் வேலை திட்டம் உங்களுக்கு அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக பொதுமக்கள் எவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலனையும் பயனையும் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சூழ்நிலையில தான் நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக பொதுமக்கள், ஐ மீன் பொதுமக்கள் மீன்ஸ் வரக்கூடிய ஊழியர்கள் சரிவர வேலைகள் செய்வது கிடையாது, ஒரு பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டு நடந்து கொள்கிறார்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் உலா வருவது வழக்கம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நூறு நாள் ஏரி வேலை திட்டம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புறம் விமர்சனங்களும் பொது பார்வையாளர்கள் மூலமாக வந்த வண்ணம் இருக்குது. காரணம் என்ன, எதற்கு இந்த கலவையான விமர்சனம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக அதில் வரக்கூடிய ஊழியர்களாக இருக்கட்டும், அதில் வேலை செய்யக்கூடிய பார்வையாளர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருப்பது கிடையாது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு ரொம்பவே வலுவாக வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் உண்மையிலேயே வந்து அது உண்மைதானா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எஸ், கண்டிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சில விதமான அஃபீஷியல் நடவடிக்கைகளை இறங்கணும். ஊழியர்கள் வேலைகளை கரெக்டாக செய்யலை அப்படின்னா அதை கா பார்த்து சரிவர பண்ண வைக்க வேண்டியது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா யார் கையில் இருக்கிறது? ஓகேங்களா? தமிழக அரசு அதுக்கென்று சில விதமான செம்மையான பணிகளை இன்னும் செய்யணும். பட் தமிழக அரசு இன்னும் அதற்கான நடவடிக்கைகளை ஒரு துளியும் கூட எடுக்கவில்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நூறு நாள் ஸ்கீம் அப்படின்றது மக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஊழியர்கள் எவ்வளவு பேர் எவ்வளவு விதமான விஷயங்களை பண்ணுறாங்கன்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருந்தும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது, அரங்கேறுது அப்படின்றது தான் ரொம்பவே வந்து ஒரு வருத்தமுற்ற ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ நூறு நாள் ஏரி வேலை திட்டம் அப்படின்றது எப்பேற்பட்டதாக வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இது போல பற்பல வீடியோக்களோடு தொடர்ந்து இணைந்திருங்க. நூறு நாள் ஏரி வேலை திட்டத்தின் மூலமாக நம்ம பல பல விஷயங்களை பேசத்தான் போகிறோம், ஒன்று ஒன்றுத்தையே நம்ம விவாதிக்க போகிறோம். ஸோ அதனால் அடுத்தடுத்த காணொளிகள், அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்ஸாக ஏ டு ஜெட் வந்து அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. நூறு நாள் ஏரி வேலை திட்டத்தை பற்றியான ஒரு ஒரு விதமான அறிவிப்பிலும் தமிழக அரசு தொடர்ந்து மும்முரம் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.